தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. அருமையான சைட்டு, மல்லியங்கரணை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது நம்ம உத்திரமேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு கிலோமீட்டர் வருதுங்க. மீனாட்சி காலேஜ் அந்த செங்கல்பட்டு அடுத்து புக்கத்துறை மாமண்டூர் அந்த நேஷ்னல் ஹைவேலேருந்து உட்புறமாக நமக்கு உத்திரமேரூர் வரக்கூடிய ரோட்டில் ஒரு பதினைந்து கிலோமீட்டரில் மீனாட்சி காலேஜ் வந்து ஒரு காலேஜ் வருங்க. Arts and science college, C B S E school வரும். அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து தான் நமக்கு ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. மொத்தம் இருபத்தி ஐந்து சென்ட்டுங்க. இருபத்தி ஐந்து சென்ட்டு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஐந்து அடி வருதுங்க. இது ஒரு புஞ்ச இடம், அருமையான சைட்டு. நமக்கு ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குது. அருமையான சைட்டு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு ஒரு தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இருபத்தி ஐந்து சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டு. இந்த தார் ரோடு வந்து நல்ல அருமையான சைட்டு, பஸ் ரூட் சைட்டு தான் இது. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர் வரும். மீனாட்சி காலேஜ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. ஒரு அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் வரும். மொத்தம் இருபத்தி ஐந்து சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இடம் வந்து பாருங்கள், ஸ்கொயராகவே இருக்குது. ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரங்க. இது அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. பக்கத்தில் ஒரு வீடு கூட இருக்குது. ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த நாற்பத்தி அஞ்சு அடி தார் ரோடு. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்கள். ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு எதுவும் கிடையாது. ஒரே ஸ்கொயராக தாங்க இது. ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரங்க. இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து உங்களுக்கு அறுபது கிலோமீட்டர் தாங்க வரும். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு, புஞ்சை இடம். அந்த மீனாட்சி காலேஜ் உத்திரமேரூர் வந்தவாசி செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ரெண்டே கிலோமீட்டர் தாங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இது பஸ் ரூட் சைட்டு, தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு நாற்பத்தி ஐந்து அடி வருதுங்க. ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இது ஒரு புஞ்சை இடம், இருபத்தி ஐந்து சென்ட்டு, ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.